கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. பிரியமான தேவ பிள்ளைகளே, என் தேவனோடு என் நேரம், my time with my God என்ற இந்த நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு கூட வாழ்த்தி வரவேற்கிறேன். சங்கீதம் பதிமூன்று, The prayer for God's answer now. தேவன் இப்பொழுதே பதிலை தர வேண்டும் என்பதற்காக ஜெபம். வசனம் ஒன்று, கர்த்தாவே, எதுவரைக்கும் என்னை மறந்திருப்பீர்? எதுவரைக்கும் உம்முடைய முகத்தை எனக்கு மறைப்பீர்? வசனம் இரண்டு, என் இருதயத்திலே சஞ்சலத்தை நித்தம் நித்தம் வைத்து எதுவரைக்கும் என் ஆத்துமாவிலே ஆலோசனை பண்ணி கொண்டிருப்பேன்? எதுவரைக்கும் என் சத்துரு என்மேல் தன்னை உயர்த்துவான்? மூன்று, என் தேவனாகிய கர்த்தாவே, நீர் நோக்கி பார்த்து எனக்கு செவி கொடுத்தருளும். நான் மரண நித்திரை அடையாதபடிக்கு என் கண்களை தெளிவாக்கும். நான்கு, அவனை மேற்கொண்டேன் என்று என் பகைஞன் சொல்லாதபடிக்கும் நான் தள்ளாடுகிறதுனால் என் சத்துருக்கள் கலிகூறாதபடிக்கும் இப்படி செய்தருளும். ஐந்து, நான் உம்முடைய கிருபையின் மேல் நம்பிக்கையாயிருக்கிறேன், உம்முடைய ரட்சிப்பினால் என் இருதயம் கலிகூறும். வசனம் ஆறு, கர்த்தர் எனக்கு நன்மை செய்தபடியால் அவரை பாடுவேன். சங்கீதம் பதினான்கு, Psalm fourteen. The characteristics of the godless, பக்தி அற்றவர்களின் குணாதிசயங்கள். வசனம் ஒன்று, தேவன் இல்லை என்று மதிக்கெட்டவன் தன் இருதயத்தில் சொல்லிக் கொள்ளுகிறான். அவர்கள் தங்களை கெடுத்து அருவருப்பான கிரியைகளை செய்து வருகிறார்கள். நன்மை செய்கிறவன் ஒருவனும் இல்லை. இரண்டு, தேவனை தேடுகிற உணர்வுள்ளவன் உண்டோ என்று பார்க்க கர்த்தர் பரலோகத்திலிருந்து மனுபுத்திரரை கண்ணோக்கினார். மூன்று, எல்லாரும் வழி விலகி ஏகமாய் கெட்டு போனார்கள். நன்மை செய்கிறவன் இல்லை, ஒருவனாகிலும் இல்லை. நான்கு, அக்கிரமக்காரரில் ஒருவனுக்கும் அறிவு இல்லையோ? அப்பத்தை பட்சிக்கிறது போல என் ஜனத்தை பட்சிக்கிறார்களே, அவர்கள் கர்த்தரை தொழுது கொள்கிறதில்லை. ஐந்து, அவர்கள் அங்கே அவர்கள் மிகவும் பயந்தார்கள். தேவன் நீதிமானுடைய சந்ததியோடே இருக்கிறாரே. ஆறு, சிறுமைப்பட்டவனுக்கு கர்த்தர் அடைக்கலமாயிருக்கிறார் என்று சொல்லி நீங்கள் அவனுடைய ஆலோசனையை அலட்சியம் பண்ணினீர்கள். ஏழு, சியோனிலிருந்து இஸ்ரவேலுக்கு ரட்சிப்பு வருவதாக. கர்த்தர் தம்முடைய ஜனத்தின் சிறையிருப்பை திருப்பும் போது யாக்கோபுக்கு களிப்பும் இஸ்ரவேலுக்கு மகிழ்ச்சியும் உண்டாகும். பக்தியற்றவர்களின் குணாதிசயங்கள் என்னவென்றால், ஒன்று, அவர்கள் தேவன் இல்லை என்று சொல்வார்கள். ரெண்டு, அவர்கள் தங்களை தாங்களே கெடுத்து கொள்வார்கள். மூன்று, அருவருப்பான கிரியைகளை செய்வார்கள். நான்கு, நன்மை செய்ய மாட்டார்கள். ஐந்து, தேவனை தேட மாட்டார்கள். ஆறு, அவர்கள் வழி விலகி வழி விலகுவார்கள். ஏழு, அவர்கள் கெட்டு போவார்கள்.
எட்டு, அவர்களுக்கு அறிவு இல்லை. ஒன்பது, அவர்கள் ஜனத்தை பட்சிப்பார்கள், அதாவது மற்றவர்களுக்கு இடரலாய் தொந்தரவு கொடுப்பார்கள், மற்றவர்களை கெடுப்பார்கள். இப்படிப்பட்ட இப்படிப்பட்டதுதான் பக்தி இல்லாதவர்களின் குணாதிசயங்கள். அடுத்த சங்கீதம் பாருங்கள். சங்கீதம் பதினைந்து, Psalm fifteen, the characteristics of the godly, பக்தியுள்ளவர்களின் குணாதிசயங்கள். வசனம் ஒன்று, கர்த்தாவே, யார் உம்முடைய கூடாரத்தில் தங்குவான்? யார் உம்முடைய பரிசுத்த பர்வதத்தில் வாசம் பண்ணுவான்? இரண்டு, உத்தமனாய் நடந்து நீதியை நடப்பித்து மனதார சத்தியத்தை பேசுகிறவன் தானே. மூன்று, அவன் தன் நாவினால் புறங்கூறாமலும் தன் தோழனுக்கு தீங்கு செய்யாமலும் தன் அயலான் மேல் சொல்லப்படும் நிந்தையான பேச்சை எடுக்காமலும் இருக்கிறான். நான்கு, ஆகாதவன் அவன் பார்வைக்கு தீழ்ப்பானவன், கர்த்தருக்கு பயந்தவர்களையோ கனம் பண்ணுகிறான். ஆணையிட்டதில் தனக்கு நஷ்டம் வந்தாலும் தவறாதிருக்கிறான். ஐந்து, தன் பணத்தை வட்டிக்கு கொடாமலும் குற்றமில்லாதவனுக்கு விரோதமாய் பரிதானம் வாங்காமலும் இருக்கிறான். இப்படி செய்கிறவன் என்றென்றைக்கும் அசைக்கப்படுவதில்லை. பக்தியுள்ளவர்களின் குணாதிசயங்கள் என்ன? ஒன்று, அவர்கள் கர்த்தருடைய பிரசன்னத்திலே வாசம் பண்ணுவார்கள். ரெண்டு, உத்தமமாய் நடப்பார்கள். மூன்று, நீதியை செய்வார்கள். நான்கு, மனதார சத்தியத்தை பேசுவார்கள். ஐந்து, அவர்கள் தங்கள் நாவினால் புறங்கூற மாட்டார்கள். ஆறு, தங்கள் தோழருக்கு சிங் தீங்கு செய்ய மாட்டார்கள். ஏழு, மற்றவர்கள் மீது சொல்லப்படும் தேவையில்லாத நிந்தையான பேச்சை எடுக்க மாட்டார்கள். எட்டு, ஆகாதவன், அதாவது பெருமையானவர்களை அவர்கள் மதிக்க மாட்டார்கள். ஒன்பது, கர்த்தருக்கு பயந்தவர்களை அவர்கள் கனம் பண்ணுவார்கள். பத்து, ஆணையிட்டதில் தனக்கு நஷ்டம் வந்தாலும் தவறாதிருப்பார்கள். பதினொன்று, தங்கள் பணத்தை வட்டிக்கு கொடுக்க மாட்டார்கள். பனிரெண்டு, குற்றம் இல்லாதவனுக்கு விரோதமாக பரிதானம் வாங்காமல் இருப்பார்கள், லஞ்சம் வாங்க மாட்டார்கள். இப்படி செய்கிறவன் என்றென்றைக்கும் அசைக்கப்படுவதில்லை. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. சங்கீதம் பனிரெண்டு கடைசியில சொல்லப்பட்டது போல, சிறுமையானவனுக்கு கர்த்தர் அடைக்கலமாய் இருக்கிறார். கர்த்தர் உங்களுக்கு அடைக்கலமாய் இருப்பார். தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. ஆமேன்.